அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நேற்று நம்ம இதுவரையும் பார்த்தோம் இல்லையா? இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம இங்கே தான் பார்க்க போகிறோம். எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நேற்று நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த இடத்துல நான் இதை வந்து ஃபரீலும் அப்படின்னு சொல்லிட்டேன். அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது இந்த இடத்த ஜாயினிங்கை நான் கவனிச்சேன்னு தவிர இங்கேருந்து அலிஃபை நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். நேற்று நான் வந்து ஓதும் போது என்ன செஞ்சேன்னா ஃபரீலும் அப்படின்னு ஓதிட்டேன். அது ரொம்ப தப்பு, அப்படி சொல்லக்கூடாது, ஃபாரியலும் அப்படி தான் சொல்லணும். கீழே வந்து ஒருத்தவங்க கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நானே அந்த நான் செஞ்ச தப்பை உணர்ந்தேன். அடே இங்கே எனக்குள்ள தப்பு பண்ணியிருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதனால் பார்த்துக்கோங்கம்மா, கொஞ்சம் திருத்திக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இங்கே வந்து ஃபரியலும் ஓதக்கூடாது, ஃபாரியலும் அப்படின்னு தான் ஓதணும். சரிங்களா? ஃபாரியலும் வலா பிக் அப்படின்னு சொல்லணும். சரிங்களாம்மா? இப்போ அடுத்து பார்க்கலாமா? அப்புறம் வந்து இங்கே தப்பு பண்ணியிருக்கேன், இதுதான் இதை தப்பு பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு சொன்ன அந்த சிஸ்டருக்கு ரொம்ப நன்றி. ஜஸாக்கல்லாஹு ஹைரன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம வந்து பாடம் பார்த்துடலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا وَاللَّهُ مُخْرِجٌ مَا كُنْتُمْ تَكْتُمُونَ فَقُلْنَا اضْرِبُوهُ بِبَعْضِهَا كَذَلِكَ يُحْيِي اللَّهُ الْمَوْتَى وَيُرِيكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَعْقِلُونَ. وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا. நஃப்ஸன் இங்கே நமக்கு வந்துமா இது இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது. என்ன செய்யணும்? சீனை நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். தன்வீனுடைய குறியீடை நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். இங்கே நமக்கு வந்து இல்ஹாரே சபபி சட்டம் வருது, மீமை வெளிப்படுத்தி ஓதணும். அடுத்துதான் வவ்வாஹு அப்படிங்கிற இடத்துல பாருங்க, அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் வந்திருக்கா. அப்போ நம்ம என்ன செய்யணும்? வவ்வாஹு அப்படிங்கிற போது வாய் நிறைய காற்று வச்சு நம்ம நல்லா வந்து உச்சரிக்கணும். முஹ்ரிஜும் இங்கே நமக்கு இதகம் பில்குன்னாவுடைய சத்தம் வருது. மா குந்தும் இங்கே நமக்கு இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது. அடுத்ததான் குந்தும் தக்துமூன் இல்ஹாரே சபவி சட்டம் வருது. அடுத்ததான் ஃபகுல்னா ரிபுஹு பிபஅலிஹா இங்கே பாருங்கள், சுக்குன் செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்தில் ஹரக்கத்துகள் இல்லைன்னா அந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போது நூனுக்கு பக்கத்தில் பாருங்கள் அலிஃப் இருக்கா? இந்த அலிஃபு ப்ளஸ் இந்த அலிஃப், இந்த ரெண்டு அலிஃபுமே நமக்கு உச்சரிப்பில் வராது. சரிங்களாம்மா? அப்போ என்ன செய்யணும்? நூனை கொண்டு வந்து வாதில் ஜாயின் பண்ணணும். ஃப குல் நவுல் ரிபுஹு பி பஅலிஹா அப்படின்னு ஓதணும். கதாலிக யுஹ்யில்லாஹுல் மௌதா, கதாலிக யுஹ்யில்லாஹு. இங்கே நம்ம என்ன செய்யணும்? அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி ஜேரு வந்தனால யுஹ்யில்லாஹ் அப்படின்னு சாதாரணமாக சொல்லலாம். சரிங்களாம்மா? யுஹ்யில்லாஹுல் மௌதா வ யுரீக்கும் ஆயாத்திஹி லஅல்லக்கும் தஅகிலூன். இங்கே பாருங்கள், இங்கேயும் நமக்கு இல்ஹாரே சபவி, இங்கேயும் நமக்கு இல்ஹாரே சபவி சட்டம் வருது. ஒரு ஆயத்தினுடைய முடிவில் ஜபர் செய்யப்பட்ட எழுத்து என்ன செய்யணுமா? வெரி குட், மாஷா அல்லா, சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டணும். ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة. ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله والله بغافل عما تعملون. இப்போ இந்த ஆயத்து பார்க்கலாமாம்மா? சும்மா மீமுக்கு மேலே சத்து இருக்கிறனால நம்ம என்ன செய்யணும்? மீமை நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். கசத் கொலூபுக்கும், கசத் காஃப், கசத் தா வந்து அசைக்கக்கூடாது. கசத்து அப்படின்னு சொல்லக்கூடாது, கசத் அப்படின்னு சொல்லணும். சரிங்களாம்மா? குலூபுக்கும் இங்கே நமக்கு இதகாமே சபபி சட்டம் வருது. மிம் பழதி, இங்கே வந்து நம்ம என்ன செய்கிறோம்? மின் பழதி சொல்லாமல் மிம் பழதி சொல்கிறோம். என்ன காரணம்? இங்கே நமக்கு இக்லாவுடைய சட்டம் வருது. நூனை சாக்கினுக்கு அடுத்ததாக பா வந்துச்சுன்னா நூனை சாக்கின் நம்ம என்ன செய்யணும்? மீமா மாற்றி உச்சரிக்கணும். இது வந்து இக்லாவுடைய சட்டம். அதனால் நம்ம என்ன செய்யணும்? மீமா மாற்றி நம்ம உச்சரிக்கணும். மிம் பஅதி ذلك فهي كالحجارة أو أشد قسوة. கஸ்வா அப்படிங்கும்போது இந்த குண்டு தாவை குண்டு ஹாவா மாற்றி சுக்குன் வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டணும். இது சட்டம். சரிங்களாம்மா? வ இன்ன மினல் ஹிஜாரதி லமா மின்ஹுல் அன்ஹார். இங்கே நமக்கு ஹிஜாரத்தி லமா எத்தஃபஜ்ஜரு, எத்தஃபஜ்ஜரு மின்ஹு, மின்ஹுங்கிற இடத்துல இல்ஹாருடைய சட்டம், அன்ஹார் அப்படிங்கிற இடத்துலையும் இல்ஹாருடைய சட்டம் வருது. ஏன்னா ஹ வந்து இல்ஹாருடைய எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? மின்ஹுல் அன்ஹார் அப்படின்னு சொல்லிட்டு நூனை சாக்கினை வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். வ இன்ன மின்ஹா லமா யஷககு ஃபயஹ்ருஜு மின்ஹுல் மா. இங்கேயும் சேம் தான். இங்கேயும் நமக்கு இல்ஹாருடைய சட்டம் வருது. அடுத்ததாக யஹ்ருஜு மின்ஹு, இங்கேயும் நமக்கு இல்ஹாருடைய சட்டம் வருது. மின்ஹுல் மா, ஹம்சாக்கு சுக்குன் வச்ச நிலையில் நம்ம நிப்பாட்டணும். வ இன்ன மின்ஹா லமா யஹ்பிது மின் ஹஷியத்தில்லாஹ். வ இன்ன நூன் நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். மின்ஹா இல்ஹாருடைய சட்டம், லமா யஹ்பிது மின் ஹஷியத்தில்லாஹ், இங்கே நமக்கு இல்ஹாருடைய சட்டம். வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன். வமல்லாஹு அப்படிங்கும்போது அல்லாஹ்ங்கிற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் வந்தனால அல்லாஹ்ங்கிற வார்த்தையை நம்ம என்ன செய்யணுமா? வெரி குட், மாஷா அல்லாஹ். வாய் நிறைய காற்று வச்சு நம்ம வந்து உச்சரிக்கணும். அடுத்ததாக பிகாஃபிலின், இங்கேயும் நமக்கு இல்ஹாருடைய சட்டம் வருது. அம்மா தஅமலூன், இல்ஹாருடைய சட்டம் வருது, இல்ஹாருடைய சட்டம் வருது, இல்ஹாருடைய சட்டம் வருதுன்னு சொல்லியிருக்கேனா? இல்ஹாருடைய சட்டம்னா என்னன்னு ஷார்ட்டாக சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கோங்க. சுக்குன் பெற்ற நூன், அதாவது இதுதான் சுக்குன் பெற்ற நூன். அடுத்ததான் தன்வீனுடைய குறியீடு, தோ ஜபர், தோ ஜேரு, தோ பேஷு, இதுதான் ஏன்னா தன்வீனுடைய குறியீடுகள்னு சொல்கிறாங்க. சரிங்களா? தோ ஜபர், தோ ஜேரு, தோ பேஷு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம வந்து எஸ்என்ஓ குரான்லேயே நம்ம முடிச்சிட்டோம். சரிங்களா? அதெல்லாம் பார்க்காம குரான் கண்டிப்பாக வந்திருக்க முடியாது. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக தோ ஜபர்னா என்ன, தோ ஜேர்னா என்ன, தோ பேஷ்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். அடுத்ததான் சுக்குன் பெற்ற நூன். இந்த நாலு இருக்குது பார்த்தீங்களா? இந்த நாலு எழுத்துக்களுக்கு அடுத்ததாக, ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு இங்கே நூறு சுக்குன் பெற்ற நூன் இருக்காமா, இதுக்கு அடுத்ததானா இப்படி தான் வரணும். தமிழ் ரைட்டிங்கில் தான் இப்படி எழுதுவோம். அரபிக் ரைட்டிங் என்ன செய்யணும்? இப்படி தான் எழுதணும், இப்படி தான் எழுதணும், இப்படி தான் வாசிக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? இப்படி தான் வரணும். அப்போது சுக்குன் பெற்ற நூனுக்கு அடுத்ததாக, அடுத்ததுனா இங்கே தான் பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்த எழுத்து, அடுத்த லெட்டர் என்ன இருக்குன்னு பார்க்கணும். அந்த இடத்துல ஹ, ஹ, ஹம்சா, ஹ, ஐன், லைன். ஓகேங்களாம்மா? தொண்டை எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க இந்த ஆறு எழுத்துக்களையும். இந்த ஆறு எழுத்துக்களில் ஏதாச்சும் ஒன்று வந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த நூனை சாக்கினையும் சரி, இல்லை இந்த தன்வீனையும் சரி வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். இதுதான் சட்டம். சரிங்களாம்மா? இதுதான் சட்டம். அப்போ எப்படி ஓதணும்? மின் ஹஷியத்தில்லா அப்படின்னு ஓதணும். இங்கே பாருங்க, பிகாஃபிலின் அம்மா, இங்கே தன்வீனுடைய குறியீடுகிறது ஐன் வந்துருக்காமா. அப்போது பிகாஃபிலின் அம்மா அப்படின்னு நம்ம ஓதணும். புரியுதுங்களாம்மா?
தடவை ஃபுல்லாக சொல்லித்தரேன், கவனமாக கவனிச்சுக்கோங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا وَاللَّهُ مُخْرِجٌ مَا كُنْتُمْ تَكْتُمُونَ فَقُلْنَا اضْرِبُوهُ بِبَعْضِهَا كَذَلِكَ يُحْيِي اللَّهُ الْمَوْتَى وَيُرِيكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَعْقِلُونَ. ثُمَّ قَسَتْ قُلُوبُكُمْ مِنْ بَعْدِ ذَلِكَ فَهِيَ كَالْحِجَارَةِ أَوْ أَشَدُّ قَسْوَةً وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ وَمَا اللَّهُ بِغَافِلٍ عَمَّا تَعْمَلُونَ. இது வரைக்கும் பார்த்துருக்கோமா? இன்ஷா அல்லாஹ் நான் நாளைக்கு அடுத்த ஆயத்து உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்புறம் நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸ் போய்கிட்டு இருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.